படிக்க வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் பேசிடவே கூடாது என்று சொன்ன சனாதனத்தின் மொழி சமஸ்கிருதமும் ஹிந்தியும். எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க சமத்துவத்தை சொல்லிக் கொடுப்போமா, இல்ல சனாதனத்தை சொல்லிக் கொடுப்போமா? இது ஒரு நாள் இந்தியை ஏத்துக்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம். எங்கள் பிள்ளைகள் உலக நாடுகளுக்கு வேலைக்கு செல்வதற்கு ஆங்கிலமும் எங்களுடைய தாய்மொழியான தமிழ் மொழியும் போதும்னு சொன்ன தமிழ்நாடு இன்னைக்கு ஐம்பது சதவீதம் கல்வி விகிதத்தை பெற்று இந்தியாவில் முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. ரெண்டாவது, அப்ப நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும்னா புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை. ரெண்டாவது விஷயம் சொன்னேன்ல, பெத்த பிள்ளை சரியா இல்லம்மா, அதனால நாங்க ஓடிட்டு இருக்கோம். பெத்த பிள்ளை சரியில்லைன்னா என்னம்மா, உங்கள் பிள்ளை நான் இருக்கிறேன், மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை உங்களுக்கு தருகிறேன் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உங்கள் பிள்ளையாக இருந்து தந்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த இரண்டு வகையில எடுத்துக்கிட்டீங்கனாலுமே பிஜேபியால் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு நன்மை ஏற்பட்டிருக்கா? பச்சை பிள்ளைங்க படிக்கிற காசு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரமாட்டேன்னு சொல்றவங்களுக்கு மனிதாபிமானம் இருக்குமா? உங்களுக்கு திமுக கூட சண்டை இருக்கலாம், தமிழ்நாட்டு முதல்வர் கூட அரசியல் முரண் இருக்கலாம், திமுகவை அழிப்பதுதான் உங்கள் நோக்கமாக இருக்கலாம். அதெல்லாம் அரசியல், அதை நம்ம தேர்தலில் பார்த்துக்கலாம், சண்டை போட்டுக்கலாம். ஆனால் அடிப்படையில் பிள்ளைகளுடைய கல்வியில் கை வைக்கிறார்கள் என்று சொன்னால் அரசியல் தளத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்சி பிஜேபியா இல்லையோ? இதை மட்டும் யோசிங்க, உங்க பிள்ளைகளை மனசுல வச்சு யோசிங்க. நீங்க திமுக மனசுல வச்சுலாம் யோசிக்க வேண்டாம். ரெண்டாவது, அதோடு நான் நிறைவு செய்கிறேன். நீட்டுன்னு ஒரு பிரச்சனை, அது பிரச்சனைகளோட ஒரு வன்முறை, தமிழ்நாட்டின் மீது ஏவப்பட்ட வன்முறை. அந்த நீட் தேர்வை அடிமை அதிமுக உள்ளவர்களுக்கு காரணமா இருந்தாங்க. எனக்கு முன்னால் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எதெல்லாம் இந்த அடிமை அதிமுக காலத்துல வந்துச்சுன்னு சொன்னாங்க. திரும்ப நான் அதை பட்டியல் போட தேவை கிடையாது. எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு திமுக அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன சட்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொன்னா, நாடாளுமன்றத்துல முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் டெய்லியும் சண்டை போடுறாங்க. நீட்டை ஒழிக்கணும், மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை கொடு, வேளாண் திருத்த சட்டம் ஒண்ணு கொண்டு வந்தப்ப எதிர்த்தோம். நாளுக்கு நாள் நாம் தமிழர்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் நாடாளுமன்றத்துல நம்முடைய உறுப்பினர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராயபுரத்துல இருந்து மோடியே ஒரு அம்மாவுக்கு கோபம், கடுமையான கோபம் உங்களுக்கு, யாரோ ஒருத்தவங்களுக்கு இல்ல யாரோ ஒரு ஐயாவுக்கு கடுமையான கோபம்னு வச்சுக்கோங்க. நீங்க கிளம்பி போய் அவரை கேள்வி கேட்கணும்னு போறீங்கன்னு வச்சுக்கோ. எங்க போய் கேள்வி கேட்பீங்க? பிஜேபியை கேள்வி கேட்கணும். நீங்க கவனிக்கலாம், பிஜேபியை போய் கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க. எப்படி போய் கேள்வி கேட்பீங்க?
ஒன்றிய அரசுக்கு எதிராக உங்கள் குரலை நீங்கள் பதிவு செய்யணும். நாங்க ராயபுரத்துல இருந்து நேரா டெல்லிக்கு போய் நாடாளுமன்றத்துக்குள்ள போயிட்டு பிஜேபியையும் நிதி அமைச்சரையும் உள்துறை அமைச்சரையும் பிரதமரையும் கேள்வி கேட்க முடியுமா? முடியாதுல்லம்மா. இப்ப யார் நமக்காக கேள்வி கேட்பார்கள்? நம்முடைய பிரதிநிதியாக சென்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்பார்கள். அதை தான் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்கள் சொன்னாரு, டெய்லி நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம் தமிழ்நாட்டு உரிமைக்காக அப்படின்னு. இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, நமக்காக, நம் நலனுக்காக, தமிழ்நாட்டுக்காக, உங்க பிள்ளைங்களோட படிப்புக்காக, உங்க மகன் மகளோட வேலை வாய்ப்புக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வருமானத்தை விட அதிகமாக மிகப்பெரிய அளவிலே செலவுகளை செய்யக்கூடிய அனைத்து ஜிஎஸ்டி வரி, வருமான வரி, எல்லா வரியும் வாங்கிக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே தரமாட்டியே என்ற உரிமை குரலை நாடாளுமன்றத்துல உறுப்பினர்கள் அதிகமா இருந்தாலும் எழுப்புவ, உறுப்பினர்களை குறைச்சிட்டா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, இந்த பாசிச காவி அரசு தொகுதி மறுவரை அப்படின்றத கொண்டு வராங்க. இது இவங்க தான் கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில தான் இது நடக்கும், இது எப்பவுமே அப்படிதானே நடக்குதுன்றாங்க. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் முதல் நபராக, இந்தியாவிலேயே முதல் நபராக அதை கண்டுபிடித்து, நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒதுக்கினால் தமிழ்நாட்டுல எட்டுல இருந்து பத்து சீட்டு குறையும். கொஞ்சம் ஆபத்தை புரிஞ்சுக்கங்க. முப்பத்தி ஒன்பது பேர்ன்றது முப்பதாக மாறலாம், இருபத்தி ஒன்பதா மாறலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை இவர்கள் பேச விடாமல் செய்கிறார்கள், தடுக்கிறார்கள், எல்லா அதிகாரத்தையும் ஏவுறாங்க. இதுல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைந்தால் உங்களுடைய குரல் வலிமை இல்லாமல் போகும். தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் ஓங்காது. தமிழ்நாட்டுடைய மக்களின் குரல் பாசிச மோடி அரசினுடைய காதுகளை எட்டாது. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, தென்னிந்திய மாநிலங்கள் இன்னும் சொல்ல போனால் இவங்களுக்கு யாரெல்லாம் ஓட்டு போடலையோ அந்த மக்களை வஞ்சிப்பதற்காக தொகுதி மறுவரை என்ற பெயரில், டீலிமிட்டேஷன் பெயர்ல நம்மளை வஞ்சிக்க பாக்குறாங்க. உங்களுக்கு உடனே சந்தேகம் வரணும், மக்கள் தொகை அடிப்படையில் இந்த உத்தரப்பிரதேஷ் பீகார்லாம் என்னவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசு மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சொன்ன உடனே நம்ம தான் ரொம்ப மரியாதைக்குரியவர்கள், சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறவங்க, மக்கள் நலனை பற்றி கவலைப்படக்கூடிய காரணத்தினால் ஒன்றிய அரசு சொன்ன உடனேயே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி காட்டிய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. இன்னும் இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம எல்லாம் பிறந்தப்ப இந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல பார்த்திருப்பீங்க, நாம் இருவர் நமக்கு இருவர், அடுத்தது நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாறுச்சு. இப்ப எங்க தலைமுறையில நாமே இருவர், நமக்கு எதுக்கு இன்னொரு தொல்லை வேண்டாம் அப்படின்ற அளவிற்கு குறையுது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அருமை சான்றோர் பெருமக்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்றிய அரசெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வளரணும்னு சொன்னா, நமக்கு வளமிக்க மாநிலமா மாறணும்னு சொன்னா, சுகாதாரமும் கல்வியும் வளரணும்னு சொன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு முதலில் சொன்ன தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். அவர் சொன்னதை கேட்டு தமிழ்நாடும் சரி, பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் வளர்த்த இந்த திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் சரி, மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முடிவெடுத்து விழித்து எழுந்தது. இப்ப நாங்க என்ன சார் பண்ணோம்? நீங்க சொன்னதை செஞ்சோம். ஸ்கூல்ல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து டீச்சர் சொன்னதை கேட்டா டீச்சர் பரிசு கொடுப்பாங்களா, பரம்பு வச்சு அடிப்பாங்களா? பரிசு தானே கொடுப்பாங்க. இப்ப நியாயமா நீங்க சொன்னதை கேட்காம மக்கள் தொகையை இன்னைக்கு வரைக்கும் கட்டுப்படுத்தாத உத்தரப்பிரதேசத்தையும் மகாராஷ்டிராவையும் ராஜஸ்தானையும் நீங்க பழி வாங்கணும். பழி வாங்கணும்னு சொன்னா இவர்கள் வந்து அப்படியே போயிட்டு நம்மள பண்ற மாதிரி அவங்க பாடப்படுத்தணும்னு நான் சொல்லல, அவங்களோட சீட்டை தானே நீங்க குறைக்கணும். அதை விட்டுட்டு அனைத்தையும் கேட்டு கல்வியிலும் மருத்துவத்திலும் சுகாதாரத்திலும் வளர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வஞ்சிப்பீர்கள் என்று சொன்னால் என்ன நடந்தாலும் நான் இருக்கின்ற வரை, நான் முதல்வராக இருக்கின்ற வரை அதை அனுமதிக்க மாட்டேன் என்று துணிந்து சொல்லக்கூடிய முதலமைச்சராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கிறார். எனவே அருமை தோழர்களே, ராயபுரம் பகுதி வாழ் பொதுமக்களே, நீங்கள் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் கட்சி பெரிதா உங்க பிள்ளை குட்டியோட படிப்பு பெருசான்னு யோசிங்க. நீங்க அதிமுக காராவே இருக்கலாம், பிஜேபி காராவே இருக்கலாம், நாளைக்கு உங்க புள்ள என்ன தெரியுமா சொல்லும்? புதிய கல்வி கொள்கையை திணிக்கும் போது நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருந்தால், தொகுதி மறுவரையை திணிக்கின்ற போது நீங்கள் கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்தால், நாளைக்கு உங்க புள்ள உங்களை பார்த்து கேட்கும், எப்பா என் படிப்பை நாசமாக்கின பிஜேபி கூடயா நீ நின்ன, ஏன் படிப்பை நாசமாக்கின பிஜேபி கூடயா ஆறு மாசம் கழிச்சு கூட்டணி வச்சிருப்பேன்னு மறைமுகமா சொல்லக்கூடிய அதிமுக எடப்பாடி கூட நின்ன அப்படின்னு நம்ம புள்ள நம்மளை பார்த்து கேட்கும். அந்த கேள்விக்கு நம்மிடத்தில் பதில் இருக்கா? எங்களை நாசமாக்கக்கூடிய எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்த பிஜேபியோட நீ நிற்க கூடாது. என்ன ஆனாலும் சரி, பதவி போனாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. திமுகவின் கடைமட்ட தொண்டர் கூட ஹிந்தி திணிப்பை எதிர்த்து உயிரை கொடுக்கவும் தயார் என்று சொன்ன இந்த திராவிடர் இயக்கத்தில் தான் நாங்கள் நின்றோம் என்ற பெருமையை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதை தான் தமிழ்நாட்டின் முதல்வர் பிறந்தநாள் செய்தியாக சொன்னார்.